அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். எங்களோட இலங்கை இந்தியாவை ஒப்படைகளில் முக்கியமாக தமிழ் மக்கள் ஒப்படைகளில் அதாவது முட்டாள்தனமாகவும் எதையும் சிந்திக்க தெரியாத கோழைகளாகவும் இருக்கிற காரணம் முக்கியமாக எனக்கு தோணுது எங்களோட பாடத்திட்டங்கள் நாங்கள் படிக்கிற விதங்கள் தான். என்னென்னு சொன்னால் நாங்கள் படிச்சிருப்போம் காக்கா வடை ச அந்த கா காக்கா வடை சுட்ட கதை கொண்டு படிச்சிருப்போம். பாட்டி வடை சுட்டு கொண்டு கேட்கல காக்கா தூக்கிண்டு போச்சு, அதை நரியை மாற்றிட்டு போட்டுது, காக்கா அந்த மாதிரி படிச்சிருப்போம். ஐயோ எங்களோட பாடத்திட்டத்தில் அப்படி இருக்குது. இதே கதை சைனாவில், அதாவது எங்களோட அயல் அயல் நாட்டான சைனாவிலேயும் இருக்குது இதே பாடத்திட்டம். அங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனாண்டு அதை வடிவாக அந்த கதையை சொல்கிறேன், கேட்டு பாருங்க. அதனாட்டு தான் சைனா மக்களுக்கும் இப்போ பக்கத்து நாட்டு மக்களுக்கும் மறு நாட்டு மக்களுக்கும் எங்களுக்குமான வித்தியாசம் எங்களோட பாடத்திட்டம் தான் அதை நிர்ணயிக்குது. அதாவது சைனா பாடத்தில் என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால், பாட்டை பாட்டி வடை சுட்டு கொண்டு இருந்தா வந்து காகம் அதுக்கான உதவியை செய்துட்டு வடையை பெற்றுக்கொண்டு போகுது. பெற்றுக்கொண்டு போய் அது மரத்தில் இருந்து சாப்பிட வேண்டியக்குள்ள சாப்பிட ஆரம்பிக்கும் போது நரி வருது. நரி அந்த அந்திரத்தால் காகம் நீ அழகாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அந்த அந்திரத்தால் இதண்டா காகம் அது மதிமயங்கி காகா ஆண்டு வழிகிட வடை விழுந்துட்டுது. நரி தூக்கி கொண்டு போகுது. நரி தூக்கின அடுத்த நிமிஷம் காகம் சுதாரித்து கொள்ளுது, தன்னை நரியை மாற்றிட்டு தண்டு. உடனம் தான் காகம் காகா என்று தன்ற மற்ற உறவுகளை அனைத்தையும் கூப்பிட்டு விஷயத்தை சொல்லி அந்த நரியை கொன்று வடையை பெற்றுக்கொள்ளுது. கொன்று சாப்பிட்டு அந்த இடத்தில் தந்திர நரி மற்ற காகங்களுக்கு இரையாகும் அதே நேரம் ஏமாந்த காகமும் தன் வடையை பெற்றுக்கொண்டது. இதுதான் அந்த பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டம் என்ன சொல்லுது? ஒருவன் என்னை ஏமாற்றினால் அவனை அங்கே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே சிந்தித்து கொள்ளலாம். சொல்கிறது நாகரிகமும் இல்லை. அதாவது அந்த இப்போ விளங்குதா எங்களோட பாடத்திட்டங்களும் எங்களும் தான். இதை நீங்கள் மனசில் கொண்டு சிந்தித்து செயற்படுங்க. வெற்றி தோல்வி வேறு விஷயம். இவ்வளோ காலமும் ஏமாந்தது ஏமாந்ததாகவே இருக்கட்டும். இனியாவது நான் கொஞ்சம் முழித்து கொள்வோம். நாங்கள் என்ன வெற்றி தோல்வி வேறு. முப்பது வருஷமாக நாங்கள் போராடி நாங்கள் தோத்துட்டோம், இவ்வளோ இழந்துட்டோம், இழக்கிறக்கு இனி ஒன்றுமே இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் தாங்கள் தாங்கள் காசில் வேண்டி தங்களோட ஒவ்வொருத்தரும் டீலில் பேசிக்கொண்டு அங்கே போடு இங்கே போடணும். ஒரு தமிழால் கேட்குறார் தானே பொது வேட்பாளராக, போட்டால் போடுங்கோ. ஆ நீங்கள் தான் போட்ட தமிழாக்களுக்கே போட்ட தனியாக போட்டால் உங்களோட வடக்கு கிழக்கு ஃபுல்லாக இருந்தால் முழுக்க தமிழ் ஒரு ஆளுக்கு வேட்பாளருக்கு விழுந்திருந்தால் இன்னொரு நாட்டுகிட்ட எடுத்து கதை கேட்கலையும் கதைச்சு கொள்ளலாம். எங்களுக்கு தனி நாடு தான் தேவை, நாங்கள் த தமிழ்நாடு தாங்கள் ஆகணும், எங்களுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். எந்த விதத்தில் பார்த்தாலும் எங்களுக்கு இந்த அரசியல்வாதி நல்லா செய்ய போகிறதில்ல. அதாவது தென் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் யாருமே.
இங்கே யாருக்குமே வால் பிடிக்கிறதுன்றதை விட்டுட்டு அவன் அவன் ஒவ்வொருத்தரும் இதுக்கான பாரில் பாருக்கான செஞ்ச பண்ணுறான், இதை கேட்குறான், பன்னெண்டு கோடி என்று வேண்டான் என்றான், வேறு நாடுகளில் வீடுகளை வேண்டாங்கள என்றாங்க. அதை நீங்கள் விட்டுட்டு சிந்தித்து செயற்படுங்கள். ஒன்றில் புறக்கணியுங்கள் அல்லது தமிழ் வேட்பாளர் போடுங்கள். அல்ல உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் போட விருப்பம் இல்லை என்று சொன்னால் போட்டால் போடா விடுங்க, புறக்கணியுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.